பொது ஜாதக கேள்வி கேட்டிருக்காரு, அதை படிக்கலாம். ஹேமானந்தன் லைக் போட்டுடுங்க சார். மீன லக்னம், சுக்கிரன் உச்சம், எயித்து ஹவுஸ் லார்டு உச்சம், very good or very bad, please explain. ஆப்பா, இப்போ இது நல்ல கேள்வி என்ன கேட்டால். ஏன்னா இப்போ நம்ம தான் சொன்னோம், மீன லக்னத்திற்கு வந்து மீன லக்னத்திற்கு வந்து துலா ராசி வந்து வெரி டேஞ்சரஸ் ராசி. இதே வந்து சிம்ம ராசி வந்து ஆறாம் இடமாக இருந்தாலும் நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னோம். இப்போ அந்த டேஞ்சரஸ் ராசியினுடைய அதிபதி எட்டாம் அதிபதி சுக்கிரன் லக்னத்துல உச்சம் பெறுகிறாரே, இது எப்படி அப்படின்னா கண்டிப்பாக அது டேஞ்சரஸ் தான் என்ன கேட்டால். பட்டு ஆனாலும் அதில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு. சுக் லக்னத்தில் சுக்கிரன் இருப்பது வந்து காரக பலன்களை பயங்கரமாக கொடுத்து விடும் என்ன கேட்டால். அப்போது காரக பலன்கள்னா இப்போ லக்னத்தில் சுக்கிரனுக்கு இருந்தாலும் நல்ல தேஜஸான உடம்பு, அட்ராக்டிவ் ஃபேஸு, நல்ல வசதி வாய்ப்புகள், வாகன வசதி, நல்ல மனைவி, நல்ல சுகம், நல்ல வீடு எல்லாமே இருக்கும். ஆனாலும் மரணம் என்று சொல்லும்போது திடீர் மரணங்களை தருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எப்போ போகிறோம் எப்போ வரோன்னே தெரியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடும் கண்டிப்பாக. பட் என்ன இருந்தாலும் அதுவும் ஒன் ஆஃப் the dangerous தான் அது. But we can enjoy the economical ஆக்டிவிட்டீஸை வந்து என்ஜாய் பண்ணுவதற்கு very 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 plus points தான் அந்த இது இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? Thank you Hemanandan.